மலேசியாவில் நடைபெற்ற உலக தமிழ் பொருளாதார உச்சி மாநாட்டில் உரையாற்றிய உத்தரமேரூர் இளைஞர் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு மலேசியா கோலாலம்பூரில் உலக தமிழ் பொருளாதார உச்சி மாநாடு நடைபெற்றது இதில் தமிழக அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு உரையாற்றினர் இந்த மாநாட்டில் தமிழ்நாட்டின் சார்பில் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூரை சேர்ந்த டிஜிட்டல் சவுத் அறக்கட்டளையின் சட்டம் மற்றும் கொள்கை தலைவர் தேவராஜ் அவர்கள் மலேசியா கோலாலம்பூரில் நடைபெற்ற உலக தமிழர் பொருளாதார மாநாடு மற்றும் உலக பொருளாதார உச்சி மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கலந்து கொண்டு வளரும் தொழில்நுட்பங்கள் குறித்து பேசினார் குறிப்பாக கிரிப்டோ கரன்சி பிளாக் செயின் தொழில்நுட்பங்கள் குறித்தும் பிளாக் செயின் தொழில்நுட்பம் சார்ந்த என்ப்த்ரி டெஃபி ஆகிய விளக்கங்கள் அவரது உரையில் இடம்பெற்றது கிரிப்டோ கரன்சியை எப்படி வாங்குவது எப்படி விற்பது எப்படி பாதுகாப்பது கையாள்வது எப்படி பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது போன்றவை குறித்து தேவராஜ் பேசியுள்ளார் இந்நிலையில் உலக தமிழ் பொருளாதார உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றிய உத்தரமேரு இளைஞர் தேவராஜை பல்வேறு தரப்பினரும் பாராட்டி வருகின்றனர் தெரியணும் அவர் அங்கேருந்து அந்த காரை வந்து டைவர்ட் பண்ண முடியுமனா பண்ண முடிஞ்சிடும் பட் அதே ஏஐ கோடிங்கை பிளாக் செயினில் பண்ணிட்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அதை வந்து ஹேக் பண்ணவே முடியாது தான் ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ஹேக் பண்ண முடியாத ஒரு தொழில்நுட்பம் தான் இந்த பிளாக் செயின் ஸோ இந்த பிளாக் ஷெயின் பத்தி நிறைய பேருக்கு ஒரு புரிதல் இல்லாமல் இருக்கிறாங்க இன்றைக்கி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பிளாக்ஷெயினுக்கு தனியாக ஒரு மினிஸ்ட்ரி அமைச்சிருக்கிறாங்க மினிஸ்ட்ரி ஆஃப் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அவங்க வந்து இந்த பிளாக்ஷெயினை கையில் எடுத்துகிட்டு கிட்டத்தட்ட ஒரு எட்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட டேட்டா வந்து பிளாக் செயினில் பதிவு பண்ணியிருக்கிறாங்க அது கல்வி பொருளாதாரம் சமூக தொண்டு அரசியல் சினிமா இலக்கியம் ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள்